வாழ்க்கையில ஒரு பெரிய வாய்ப்பு உங்கள் கதவை தட்டும்போது ஒரு தருணம் வரும், ஒரு அழைப்பு வருகிறது, ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டும். உங்கள் மனம் தெளிவாக உள்ளது. இதுதான் நீங்கள் விரும்புவது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் உங்கள் உடலின் மையத்தில், உங்கள் தொப்புளுக்கு அருகில் ஏதோ நடக்கிறது. அது உங்களை தடுக்கிறது. உங்கள் மூச்சு திணறுகிறது. உங்கள் தோள்கள் கனமாகின்றன. உங்கள் தொண்டை வறண்டு போகிறது. உங்கள் விருப்பத்திற்கும் உங்கள் உடலின் திறனுக்கும் இடையில் ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் எழுப்பப்பட்டிருப்பது போல் இருக்கிறது. நீங்கள் முன்னேற விரும்புகிறீர்கள், ஆனால் உங்கள் உயிர் சக்தி வெறுமனே பதிலளிக்காது. இது வெறும் பதட்டம் அல்ல. இது உங்கள் மூளை, உங்கள் இதயம் மற்றும் உங்கள் குடல்களை இணைக்கும் ஒரு உள்ளச்சில் ஏற்படும் முறிவு. நமது பண்டைய முனிவர்களும் வேதங்களும் மணிபுரா சக்ரா அல்லது நெருப்பின் மையம் என்று அழைக்கும் இந்த சக்தியை நவீன நரம்பியல் வாகஸ் நரம்பு என்று அடையாளம் காட்டுகிறது. இந்த சேனல் தடுக்கப்படும் போது உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் தருணங்களில் உங்கள் இருப்பை இழக்கிறீர்கள். இந்த உலகத்திற்கு கொண்டுவர நீங்கள் பிறந்த அனைத்தையும் வெளிப்படுத்துவதை நீங்கள் இழக்கிறீர்கள். அடுத்த சில நிமிடங்களில் இந்த அச்சு, இந்த ஆற்றல் ஓட்டம் ஏன் உடைக்கப்படுகிறது என்பதையும், நம் முன்னோர்களால் கடத்தப்பட்ட ஒரு ரகசிய முறையை பயன்படுத்தி அதை எவ்வாறு மீண்டும் தூண்ட முடியும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மூன்று குறிப்பிட்ட சுழல்களை உருவாக்குவதை உள்ளடக்கிய மூன்று நிமிட சடங்கு. இது உங்கள் முக்கிய சக்தியை பதினொன்று மடங்கு வேகமாக திறக்கிறது. ஆனால் அந்த இடம் எங்கே இருக்கிறது, அதை எப்படி தொட வேண்டும் என்பதை நான் உங்களுக்குச் சொல்வதற்கு முன் நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை வழங்க விரும்புகிறேன். இந்த வீடியோவை தவிர்க்காமல் பார்ப்பது மிகவும் முக்கியம். இது எளிய தகவல் அல்ல. இது ஒரு ஆற்றல் பயிற்சி. நீங்கள் அதை தவிர்த்துவிட்டால் அல்லது முழுமையடையாமல் விட்டுவிட்டால், நன்மை செய்வதற்கு பதிலாக உங்கள் நரம்பு மண்டலத்தில் குழப்பம் அல்லது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முழுமையற்ற முறையை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். முழுமையற்ற அறிவு விஷம் போன்றது. எனவே உங்கள் சொந்த நலனுக்காக ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேளுங்கள். இப்போது அந்த புள்ளியைத் தொடுவதற்கு முன் நமது பண்டைய மாய பள்ளிகள் மற்றும் குருகுலங்கள் இந்த உள் சேனலை பற்றி என்ன அறிந்திருந்தன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நவீன உடற்கூறியல் வரைபடத்தை உருவாக்க பல நூற்றாண்டுகள் ஆனது. எகிப்தியர்கள் இதை ஒளியின் இருக்கை என்று அழைத்தனர். ஆனால் நமது சனாதன தர்மத்தில் இது தொப்புள் மையம் அல்லது மணிப்பூர சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. இது செரிமான நெருப்பின் மையம் மற்றும் நமது மன உறுதி. சிவபெருமானின் சக்தி, சக்தி மற்றும் சக்தி வடிவம் இணைந்து உருவாக்கும் இடம் இது.
வெவ்வேறு மொழிகள், வெவ்வேறு காலங்கள், ஆனால் இயற்பியல் புவியியல் ஒன்றுதான். உயிர் சக்தியை கட்டுப்படுத்தும் ஒரு அச்சு. நமது முனிவர்கள் மற்றும் துறவிகளிடம் எம்ஆர்ஐ இயந்திரங்கள் இல்லை. அவர்கள் உடல் உறுப்புகளை அறுத்து ஆய்வு செய்யவில்லை. ஆனால் ஆழ்ந்த தியானம் மற்றும் உடலியல் கேட்பதன் மூலம் உடலில் எங்கு தொட வேண்டும், எப்படி சுவாசிக்க வேண்டும், எந்த விதை மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை பேச விரும்பினீர்கள், ஆனால் அமைதியாக இருந்தீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள். கடைசி நேரத்தில் உங்கள் வயிற்றில் ஒரு விசித்திரமான இறுக்கத்தை உணர்ந்ததால், நீங்கள் பீதியடைந்ததால், அந்த வேலையை, அந்த உறவை அல்லது அந்த கனவை எத்தனை முறை நிராகரித்தீர்கள்? அந்த பயம் உங்கள் மனதில் இல்லை, ஆனால் உங்கள் உடலில் இருந்தது. இந்த பண்டைய முறையை ஏற்றுக்கொள்ளும் வரை பல ஆண்டுகளாக இந்த உறைந்த நிலையில் அவதிப்பட்ட ராபர்ட் என்ற மனிதனுக்கு இதுதான் நடந்தது. ராபர்ட்டின் கதைக்கும் முறைக்கும் செல்வதற்கு முன் ஒரு கணம் நிறுத்தி, உங்கள் தயக்கத்தால் சிதைந்த ஒரு நிறைவேறாத கனவை நினைவில் கொள்ளுமாறு நான் விரும்புகிறேன். அந்த வலியை நீங்கள் உணர முடிந்தால் கீழே உள்ள கருத்துக்களில் நான் அதை உணர்கிறேன் என்று இப்போதே எழுதுங்கள். இந்த கருத்து வெறும் வார்த்தைகள் அல்ல. நீங்கள் மாறத் தயாராக இருக்கிறீர்கள் என்பதற்கான பிரபஞ்சத்திற்கு இது ஒரு சமிக்ஞை. நமது யோகிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக என்ன உணர்கிறார்கள் என்பதை நரம்பியல் இப்போது வரையறுத்துள்ளது. வேகஸ் நரம்பு என்பது மூளைத்தண்டிலிருந்து உருவாகி கழுத்து வழியாக இதயம் மற்றும் நுரையீரல் வழியாக உதரவிதானம் மற்றும் குடல்களுக்கு பயணிக்கும் பத்தாவது மண்டை நரம்பு ஆகும். இது ஒரு தனி உறுப்பு அல்ல, இது இருவழி தொடர்பு சேனல். தகவல் உடலிலிருந்து மூளைக்கும் மீண்டும் உடலுக்கும் பாய்கிறது. ஸ்டீபன் போர்ஜஸின் பாலிவேகல் கோட்பாடு இந்த நரம்பு இரண்டு முறைகளில் இயங்குகிறது என்பதை விளக்குகிறது. அதன் வயிற்று பகுதி செயல்படுத்தப்படும் போது நீங்கள் விரிவடைந்து உணர்கிறீர்கள், படைப்பாற்றல் பாய்கிறது, மேலும் நீங்கள் பாதுகாப்பாக உணர்கிறீர்கள். இதைத்தான் நாம் சத்வா என்று அழைக்கிறோம். ஆனால் அதன் முதுகுப் பகுதி ஆதிக்கம் செலுத்தும் போது நீங்கள் தமசில் நழுவுகிறீர்கள், நீங்கள் உறைந்து போகிறீர்கள், வெறுமையாகி விடுகிறீர்கள், உங்களை நீங்களே மனரீதியாக மாற்றத் தொடங்குகிறீர்கள். உங்கள் உடல் எந்த தீவிரத்தையும் ஒரு மரண அச்சுறுத்தலாக உணர்கிறது மற்றும் உடனடி உயிர் வாழ்வதற்கு அவசியமில்லாத அனைத்தையும் அணைக்கிறது. இங்குதான் உங்கள் உருவாக்கும் திறன் முதலில் இறந்து விடுகிறது. பண்டைய மாயப்பள்ளிகள் மற்றும் தாந்திரீக மரபுகள் தொட்ட தெய்வீக மையம் ஒரு துல்லியமான இடத்தை கொண்டுள்ளது. இது சூரிய பின்னல் அல்லது சூரிய சக்கரம் என்று அழைக்கப்படும் உங்கள் உடலின் ஒரு பகுதியாகும். அறிவியல் ரீதியாக வேகஸ் நரம்பு சீலியா மற்றும் கேங்க்லியா வழியாக அதன் மிகப்பெரிய வலையமைப்பை உருவாக்கும் இடம் இதுதான். இந்த இடத்தை தொடுவது வெறும் சைகை அல்ல. உங்கள் உடல் அந்த ஆற்றலை எவ்வாறு செயலாக்குகிறது என்பதை தீர்மானிக்கும் நரம்புகளை நேரடியாக அணுகுவதாகும். உங்கள் ஆசைகள் மூலம் நீங்கள் வெளிப்படுத்த விரும்புவதை அது கையாள முடியுமா இல்லையா என்பது முக்கியமல்ல.
இந்த மணிபுரா சக்கரம் அல்லது சூரிய பின்னல் சரிந்துவிட்டால் அல்லது தடுக்கப்படும் போது நீங்கள் எத்தனை காட்சிப்படுத்தல்களைச் செய்தாலும், எத்தனை மந்திரங்களை உச்சரித்தாலும், அல்லது எத்தனை நோக்கங்களை எழுதினாலும், வாய்ப்புகள் எழும்போது அவற்றை பெறுவதற்கு தேவையான அதிர்வு நிலைத்தன்மையை உங்கள் உடலால் உருவாக்க முடியாது. இந்த மையத்தை மீண்டும் செயல்படுத்த கற்றுக்கொள்ளும் வரை தனது வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்களில் உறைந்து போன ஒரு மனிதனுக்கு இதுதான் நடந்தது. ராபர்ட்டுக்கு ஐம்பத்து ஒன்பது வயது. இங்கிலாந்தின் ஒரு சிறிய நகரத்தில் உள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்தார். அவரது அன்றாட வழக்கம் நிலையானது: இரவு பணிகள், அதே பழைய நோயாளிகள் மற்றும் சூரிய உதயத்திற்கு முன் வீடு திரும்புதல். அவரது வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது, ஆனால் மிகக் குறைந்த எல்லைக்குள். நோய் தடுப்பு சிகிச்சை பிரிவை தலைமை தாங்க அழைப்பு அல்லது லண்டனில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனைக்கு மாற்றுதல் போன்ற ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும் ஒவ்வொரு முறையும் ராபர்ட்டின் உடல் பதிலளிக்கும். அவரது சூரிய பின்னல் கல் போல கடினமடையும். அவரது மூச்சு அவரது மார்பில் சிக்கிக் கொள்ளும். மேலும் அவரது எண்ணங்கள் சில நொடிகளில் பேரழிவை சுழற்றும். எல்லாம் தவறாகிவிடும் என்று அவர் பயப்படுவார். நான் இதற்கு தகுதியானவன் அல்ல என்பதை மக்கள் அறிவார்கள் என்று அவர் பின்வாங்கிவிடுவார். அவர் சாக்குப் போக்குகளைச் சொல்லி தெரியாததை விட அதே பழைய பாதுகாப்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பார். ஆண்டுதோறும் வாழ்க்கை விரிவாக்கத்தை கோரும் தருணங்களில் அதே முடக்கும் பயம் திரும்பத் திரும்ப வரும். ராபர்ட்டும் இரண்டு வருடங்கள் அறிவாற்றல் சிகிச்சையை மேற்கொண்டார். அவர் தனது குழந்தை பருவத்தை ஆராய்ந்தார், தனது வரம்புக்குட்பட்ட நம்பிக்கைகளில் பணியாற்றினார். மேலும் ஒவ்வொரு காலையிலும் ஒரு கண்ணாடி முன் நின்று உறுதிமொழிகளை திரும்பத் திரும்பச் சொன்னார். அவர் இலக்குகளை நிர்ணயித்தார், தனது எதிர்கால சுயத்திற்கு கடிதங்களை எழுதினார், மேலும் ஈர்ப்பு விதி பற்றிய படிப்புகளையும் எடுத்தார். ஆனால் எதுவும் மாறவில்லை. ஒரு முக்கியமான தருணம் நெருங்கும் போதெல்லாம் அவரது மனம் சிந்திக்கக்கூட முடியாத அளவுக்கு அவரது உடல் சரணடைந்துவிடும். பிரச்சனை அவரது எண்ணங்களில் இல்லை. அது நரம்பு மண்டலத்தின் ஆழமான அடுக்குகளில் பதிவு செய்யப்பட்டது. அங்கு எந்த உரையாடலும் ஆலோசனையும் அடைய முடியாது. இந்த நிபந்தனைகள் அவரது உடலில் ஆழமாக பதிந்தன. ஒரு நாள் சோமாடிக் நுட்பங்களைச் செய்யும் சக பயிற்சியாளரிடம் பேசும்போது ராபர்ட் இறுதியாக புரிந்து கொண்டார். அந்த நபர் வேகஸ் நரம்பை பற்றி பேசினார், அது தீவிரத்தை ஓர் அச்சுறுத்தலாக எவ்வாறு விளக்குகிறது மற்றும் உங்கள் இருப்புத் திறனை முடக்குகிறது. பின்னர் அவர் ராபர்ட் இதற்கு முன்பு கேள்விப்படாத ஒன்றை குறிப்பிட்டார். உடலில் இந்த நரம்பை அணுகக்கூடிய ஒரு உடல் புள்ளி. சூரிய பின்னலுக்கு மேலே மூன்று சுழல்களை வரைவதை அடிப்படையாகக் கொண்ட ஒரு துல்லியமான சைகை ராபர்ட் தனது மனதில் கண்டுபிடிக்க முயற்சித்த சக்தியை மீண்டும் எழுப்ப முடிந்தது.
ராபர்ட்டின் கதை இந்த புனித புள்ளியை கண்டுபிடித்த தருணத்தை நிறுத்தியது. உங்கள் சொந்த உடலில் அதை அனுபவிப்பதன் மூலம் அடுத்து என்ன நடந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ராபர்ட் கண்டுபிடித்த சடங்கு நீங்கள் இப்போது கற்றுக்கொள்ளப் போகிறது. மூன்று நிமிடங்கள் மற்றும் மூன்று சுழல்கள். இது உங்களுக்குள் இருக்கும் சிவன் மற்றும் சக்தி மையத்தை எழுப்பி வாழ்க்கை உங்களை புதிதாக ஒன்றை உருவாக்க அழைக்கும்போது உங்கள் இருப்பை பராமரிக்கும் சைகை. மூன்று சுழல்களின் இந்த சடங்கு அந்த புனித புள்ளியை கண்டுபிடிப்பதன் மூலம் தொடங்குகிறது. இது மார்பெலும்பு, மார்பக எலும்பு மற்றும் தொப்புளுக்கு மேலே உள்ள பகுதி. இது நமது இரைப்பை நெருப்பு எரியும் இடம். அதைத் தொடுவதற்கு முன் உங்களுடன் நேர்மையாக இருங்கள். நீங்கள் உருவாக்க விரும்பும் ஒன்றைப் பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு முடிவைப் பற்றி சிந்தியுங்கள். உங்கள் உடல் எங்கு இறுக்கமாக இருக்கிறது என்பதை கவனியுங்கள். இது உங்கள் மார்பின் மையத்திற்கு கீழே உள்ள இடமாக இருக்கலாம். அங்கு உங்கள் மூச்சு சிக்கி சுருக்கம் ஏற்படுகிறது. இப்போது உங்கள் வலது கையின் விரல்களை அந்த பகுதியில் வைக்கவும். இது அழுத்தம் அல்ல. கோயில் மணியைத் தொடுவது போல இது ஒரு நனவான தொடுதல். உங்கள் கை அந்த புனித புள்ளியில் நிற்கிறது. பல ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்ட உங்கள் உடலின் ஒரு பகுதியை நீங்கள் வரவேற்பது போல மெதுவாக சுவாசிக்கவும். நான்கு எண்ணிக்கைக்கு மூச்சை உள்ளிழுத்து ஆறு எண்ணிக்கைக்கு மூச்சை வெளிவிடவும். காற்று கீழே இறங்கி முன்பு தடுத்து நிறுத்தப்பட்ட பகுதியை நிரப்பட்டும். கட்டாயப்படுத்த வேண்டாம், அழைக்கவும். உங்கள் உடல் அழுத்தத்திற்கு அல்ல, இருப்புக்கு பதிலளிக்கிறது. இப்போது முதல் சுழலை உருவாக்கவும். மையத்திலிருந்து தொடங்கி கடிகார திசையில் மெதுவாக வட்ட இயக்கத்தை மேற்கொள்ளுங்கள். இந்த சுழல் வெறும் குறியீடாக இல்லை. இது நமது நரம்பு மண்டலம் அங்கீகரிக்கும் வடிவியல். நமது டிஎன்ஏ ஒரு சுருள் வடிவத்தில் சுருண்டுள்ளது. இது சிவபெருமானின் கழுத்தைச் சுற்றியுள்ள பாம்பு அல்லது சக்தியின் ஓட்டத்தைப் போன்றது. வேகஸ் நரம்பு உடல் வழியாக நகர்கிறது. மேலும் விண்மீன் திரள்களும் சுழல்களில் நகரும். இந்த இயக்கம் நேரடி அழுத்தத்தை விட ஆரிகுலர் அல்லது ஃபாசியா ஏற்பிகளை மிகவும் திறம்பட செயல்படுத்துகிறது. முதல் சுழல் மேற்பரப்பு பதற்றத்தை வெளியிடுகிறது மற்றும் விரிவடைவது பாதுகாப்பானது என்று உடலுக்கு சமிக்ஞை செய்கிறது. நீங்கள் சுழலை உருவாக்கும்போது சுவாசித்துக் கொண்டே இருங்கள். வெப்பம் அதிகரிப்பதை உணருங்கள். ஒரு சிறிய கூச்ச உணர்வு அல்லது உள்வெளி திறப்பு உங்கள் மார்பை சிறிது விரிவடையச் செய்யலாம். உங்கள் தாடை தளரக்கூடும். இவை உங்கள் உயிர் சக்தி பதிலளிக்கத் தொடங்குவதற்கான சிறிய அறிகுறிகள். நீங்கள் உடனடியாக எதையும் உணரவில்லை என்றால் தொடரவும். உங்கள் உடல் பல ஆண்டுகளாக கேள்விப்படாத ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறது. மாற்றம் அடுக்குகளில் வருகிறது, ஒரே நேரத்தில் அல்ல. இப்போது இரண்டாவது சுழல் ஆழமடைகிறது. இயக்கம் அப்படியே உள்ளது, மெதுவாகவும் கடிகார திசையிலும். ஆனால் இப்போது நீங்கள் இதனுடன் ஒலியைச் சேர்க்கவும். ஏ என்ற ஆழமான அல்லது மென்மையான உச்சரிப்பு உங்கள் மார்பில் அதிர்வுறுகிறது. இது நமது விதை மந்திரங்களின் அறிவியலைப் போன்றது.
இது சத்தமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, அதை உணர வேண்டும். இந்த குரல் அதிர்வு ஒரே நேரத்தில் இரண்டு பாதைகள் வழியாக வேகஸ் நரம்பை தூண்டுகிறது. மண்டை ஓடு மற்றும் மார்பு எலும்புகளின் அதிர்வு மற்றும் குரல்வளை வழியாக வேகஸ் நரம்புடன் நேரடி இணைப்பு. இரண்டாவது சுழலை உருவாக்கவும் இந்த ஒலி உள்ளே எதிரொலிக்கட்டும் மற்றும் ஆழமான அடுக்குகளில் பதற்றம் எவ்வாறு வெளியிடத் தொடங்குகிறது என்பதை உணரட்டும். உங்கள் மார்பு திறக்கிறது. சுவாசம் இயற்கையாகவே கீழ்நோக்கி பாய்கிறது. மேலும் மனம் சிரமமின்றி அமைதியடைகிறது. இது தீவிரத்தில் முதல் பாய்ச்சல். தொடுதல், சுவாசம் மற்றும் அதிர்வுக்கு இடையிலான ஒத்திசைவு ஒரு புதிய தன்னாட்சி நிலையை உருவாக்குகிறது. உங்கள் உடல் ஏதோ மாறுவதை உணர்கிறது. இது வெறும் ஓய்வெடுப்பது மட்டுமல்ல, அது தன்னை மறுசீரமைத்துக் கொள்கிறது. மூன்றாவது சுழலை கற்றுக்கொள்வதற்கு முன் ராபர்ட் இதை சரியாகச் செய்யத் தொடங்கிய போது அவருக்கு என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த ஆரம்ப நாட்களில் அவர் உணர்ந்தது இப்போது நீங்கள் உணர்கிறீர்கள். ராபர்ட் இந்த சடங்கை ஒவ்வொரு காலையிலும் பத்து நாட்களுக்கு பயிற்சி செய்தார். மூன்று நிமிடங்கள், மூன்று சுழல்கள், புனித புள்ளியில் கைகள், கீழ் நோக்கிய மூச்சு மற்றும் உள்ளிருந்து ஒரு எதிரொலிக்கும் ஒலி. பதினோராம் நாளில் அவருக்கு மேற்பார்வையாளர் பதவியை வழங்கும் அதே மின்னஞ்சலை நிர்வாகத்திடமிருந்து பெற்றார். ஆறு மாதங்களுக்கு முன்பு அவர் நிராகரித்த அதே வாய்ப்பு. ஆனால் பல தசாப்தங்களில் முதல் முறையாக அவரது சூரிய பின்னல் கல்லாக மாறவில்லை. அவரது சுவாசம் இயற்கையாகவே அவரது வயிற்றில் இறங்கியது. அவரது மார்பு திறந்திருந்தது, மேலும் அவரது மனம் பயமின்றி தெளிவாக இருந்தது. ராபர்ட் அந்த நிலையை ஏற்றுக்கொண்டார். அடுத்த வாரங்களில் சுய அழிவு இல்லாமல் அந்த முடிவை கையாள முடியும் என்பதை அவர் உணர்ந்தார். எந்த சாக்குப்போக்குகளும் எழவில்லை. முடக்கும் சந்தேகங்கள் இல்லை. முக்கியமான ஒன்று, வடிவம் பெறத் தொடங்கும் போது எப்போதும் ஏற்படும் சரிவு இல்லை. அவரது வேகஸ் நரம்பு இப்போது வென்ட்ரல் பயன்முறையில் இயங்குகிறது, அதாவது இருப்பு, படைப்பாற்றல் மற்றும் இணைப்புடன். அவரது சக ஊழியர்களும் வித்தியாசத்தை கவனித்தனர். ராபர்ட் அமைதியாகவும் அதிகமாகவும் துண்டிக்கப்படாமல் தீவிரத்தை கையாளவும் முடிந்தது. அந்த ஆரம்ப நாட்களில் ராபர்ட் அனுபவித்த உணர்வு சூரிய பின்னலில் வெப்பம், மூச்சு விழுதல் மற்றும் சுருக்கத்திற்கு பதிலாக விரிவாக்கம். உங்கள் உடலில் இப்போது நீங்கள் உணரத் தொடங்குவது இதுதான். தெய்வீக மையம் விழித்துக் கொண்டிருக்கிறது. எஞ்சியிருப்பது மூன்றாவது சுழல். இது இந்த புதிய நிலையை ஒரு நிரந்தர நினைவகமாக மூடுகிறது. மூன்றாவது சுழல் பதற்றத்தை மட்டும் வெளியிடுவதில்லை.
இது உங்கள் உடல் பாதுகாப்பானது என்று அங்கீகரிக்கும் ஒரு புதிய தொட்டுணரக்கூடிய நினைவகத்தை உருவாக்குகிறது. மீண்டும் புனித புள்ளியில் உங்கள் கையை வைக்கவும். ஆழமாக சுவாசிக்கவும். இந்த முறை நீங்கள் சுழலை உருவாக்கும்போது குரல் ஒலி நீளமாக மாறட்டும். உங்கள் மார்பு மற்றும் வயிற்று குழி முழுவதும் எதிரொலிக்கும் ஒரு நீண்ட ஆழமான ரா அல்லது ஓம் போன்ற ஹம். உங்கள் தொண்டையில் மட்டுமல்ல, உங்கள் மார்பெலும்பு, விலா எலும்புகள் மற்றும் உதரவிதானத்திலும் அதிர்வை உணருங்கள். அதிர்வு உங்கள் மனதால் முடியாத வேலையைச் செய்யட்டும். நீங்கள் நனவான தொடுதல், சுருள் இயக்கம் மற்றும் குரல் அதிர்வுகளை இணைக்கும் போது நீங்கள் மூன்று தனித்தனி செயல்களை இணைக்கவில்லை. நீங்கள் ஒரு குவிப்பு சுற்று உருவாக்குகிறீர்கள். இதயம், சுவாசம் மற்றும் மூளை ஒத்திசைக்கப்படும் போது உணர்ச்சி மின்காந்த புலத்தின் தீவிரம் பத்து மடங்கு அதிகரிக்கிறது என்று இதய கணித நிறுவனம் ஆவணப்படுத்தியுள்ளது. இதில் குறைந்த சுருதி அதிர்வு சேர்ப்பது விளைவை பதினொன்று மடங்கு அதிகரிக்கிறது. நமது மதத்தில் பதினொன்று என்ற எண் ருத்ரனை குறிக்கிறது. இது இரண்டு உணர்வு நிலைகளுக்கு இடையிலான நுழைவாயிலாகும். இயற்பியல் இதை ஒரு முக்கியமான புள்ளியாகவும் விவரிக்கிறது. நீர் இனி சிறிது வெப்பமடையாமல் முழுமையாக ஆவியாகும் தருணம். பண்டைய மரபுகள் இதை ஒரு சூப்பர் ஃப்ளூயிட் சுழல் என்று அழைத்தன. மையத்தில் சேமிக்கப்படும் ஆற்றல் எல்லைகளை உடைத்து உடல் முழுவதும் பரவும் தருணம். மூன்று சுழல்களும் இணைக்கப்பட்டுள்ளன. முதலாவது மேற்பரப்பு பதற்றத்தை உடைக்கிறது. இரண்டாவது ஆழமான அடுக்குகளை அடைகிறது. மூன்றாவது புதிய வடிவங்களை மூடுகிறது. தெய்வீக மையம் அல்லது உங்கள் மணிபுரா சக்கரம் தீவிரத்தை எதிர்கொள்ளும்போது சரிவதை விட எவ்வாறு இருப்பது என்பது பற்றிய புதிய நினைவகத்தை இப்போது வைத்திருக்கிறது. முக்கிய நடைமுறை முடிந்தது. இப்போது எஞ்சியிருப்பது இந்த மாற்றத்தை நங்கூரமிடுவதுதான். இதனால் உங்கள் உடல் இந்த புதிய நிலையை ஒரு கடந்து செல்லும் தருணமாக அல்ல, நிரந்தரமாக உணரும். உங்கள் சுவாசம் இப்போது இயற்கையாகவே முன்பு பதட்டமாக இருந்த சூரிய பின்னல் பகுதியில் விழுந்து கொண்டிருந்தால், முன்பு சுருக்கம் இருந்த இடத்தில் வெப்பம் அல்லது கூச்ச உணர்வு இருந்தால், உங்கள் வேகஸ் நரம்பு ஒரு புதிய நிலையில் செயல்படத் தொடங்கியுள்ளது. இவை தெய்வீக மையம் செயல்படுத்தப்பட்டதற்கான உடல் குறிப்பான்கள். நங்கூரமிடும் சைகை எளிமையானது. புனித புள்ளியில் மூன்று விரல்கள், மூன்று ஆழமான சுவாசங்கள், ஒரு குறைந்த உள் ஒலி. அது அமைதியாக இருக்கலாம், நீங்கள் உணரும் ஆனால் வெளியிடாத ஒரு மன அதிர்வாக இருக்கலாம். முப்பது முதல் அறுபது வினாடிகள் வரை அப்படியே இருங்கள். இது மிகவும் நுட்பமானது. நீங்கள் அதை எங்கும் செய்யலாம். வங்கியில் வரிசையில் நிற்கும்போது, ஒரு கூட்டத்திற்கு முன் அல்லது வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பு. இந்த சைகை ஒவ்வொரு முறையும் அந்த புதிய வடிவத்தை மூடுகிறது.
அடுத்த முக்கியமான சந்தர்ப்பத்திற்கு முன்பு உங்கள் சூரிய பின்னல் இருக்கத் தொடங்கும் போதெல்லாம் புனித புள்ளியில் உங்கள் கையை வைக்கவும். மெதுவாக ஒரு சுழலை உருவாக்கவும். உணர்வு பூர்வமாக சுவாசித்து உள்நாட்டில் மீண்டும் சொல்லுங்கள், என் ஆன்மா உருவாக்க வந்ததை என் தெய்வீக மையம் கையாளுகிறது. இதை அறுபது வினாடிகள் செய்யுங்கள். வேகஸ் நரம்பு நனவான மறுபரிசீலனைக்கு பதிலளிக்கிறது. இது வெற்று உறுதிமொழி அல்ல. இது ஒரு நேரடி சோமாடிக் அறிவுறுத்தல். முத்திரை முழுமையானது. உங்கள் உடல் இப்போது விரிவாக வேலை செய்ய உங்களுக்கு நினைவாற்றல் உள்ளது. இனிமேல் இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நாளைக்கு மூன்று நிமிட பயிற்சி போல் தோன்றுவதை விட மிக அதிகமாக அர்த்தம் தருகிறது. காட்சிப்படுத்தலுக்கும் அந்த அதிர்வெண்ணை கையாளக்கூடிய உடலுக்கும் உள்ள வித்தியாசத்தை இப்போது நீங்கள் அறிவீர்கள். மனத்தெளிவு மட்டும் போதாது. தீவிரத்தை அச்சுறுத்தலாக அல்ல, பாதுகாப்பான விரிவாக்கமாக விளக்கும் ஒரு நரம்பு மண்டலம் உங்களுக்குத் தேவை. மூன்று சுழல்களின் சடங்கு ஒரு மாயாஜால நுட்பம் அல்ல. இது ஆழமான தன்னியக்க மறுபயிற்சி. தெரியாததை எதிர்கொள்ளும்போது ஓடிப்போவதற்குப் பதிலாக வேகஸ் நரம்பு முன்னிலையில் மற்றும் படைப்பாற்றலில் இருக்க கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் புனித புள்ளியைத் தொட்டு மூன்று சுழல்களை உருவாக்கும்போது நீங்கள் பிரபஞ்சத்திலிருந்து எதையும் கோரவில்லை. உங்கள் படைப்புத்துறை ஏற்கனவே அறிந்த உயிர் சக்தியை தக்க வைத்துக் கொள்ள உங்கள் உடலை பயிற்றுவிக்கிறீர்கள். மேலும் தெய்வீக மையம் அல்லது வேகஸ் நரம்பு பண்டைய மரபுகளால் வரைபடமாக்கப்பட்ட உள் சேனல்களில் ஒன்றாகும். செயல்பாட்டின் அதிக அடுக்குகள், அதிக உள் நுழைவாயில்கள் உள்ளன. மனிதர்கள் ஒன்று அல்ல, ஆனால் பல என்று குருஜி ஒருமுறை எழுதினார். அவர் நமது உள் ஈர்ப்பு மையங்களை குறிப்பிடுகிறார். பண்டைய மரபுகள் தெய்வீக தீப்பொறி என்று அழைத்தன. அது ஏதோ ஒரு தொலைநோக்கு கவிதை உருவகம் அல்ல. ஆனால் உங்கள் உடலுக்குள் ஒரு மையக்கரு இருக்கிறது. அங்கு ஆவியும் பொருளும் ஒன்றிணைந்து உருவாக்கப்படுகின்றன என்பதற்கான ஒரு உருவக அங்கீகாரம். அந்த மையக்கரு தெய்வீக மையம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்கள் உடலில் எதையாவது செயல்படுத்தினால் லைக் பொத்தானை கிளிக் செய்து எனது தெய்வீக மையம் விழித்தெழுகிறது என்று ஒரு கருத்தை இடுங்கள். இந்த சொற்றொடர் நீங்கள் அனுபவித்த பயிற்சியின் முத்திரையாக எதிரொலிக்கட்டும். வரும் நாட்களில் புதிய வாய்ப்புகள் வரும்போது உங்கள் பதில் வித்தியாசமாக இருக்கும். உங்கள் சூரிய பின்னல் இறுக்கமடையாது, உங்கள் உயிர் சக்தி குறையாது. இப்போது உங்கள் திரையில் தோன்றும் வீடியோ பெரும்பாலான மக்கள் செயல்படுத்த கற்றுக்கொள்ளாத மற்றொரு உள்போர்ட்டலை வெளிப்படுத்துகிறது.
ஐகானை கிளிக் செய்து இப்போதே பாருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உடல் இறுதியாக மனதிற்கு கீழ்ப்படிந்தால் வெளிப்பாடு நடக்காது. உடல் எப்போதும் அறிந்ததை எதிர்த்து போராடுவதை மனம் நிறுத்தும்போது இது நிகழ்கிறது. மேலும் ஒரு இறுதி எச்சரிக்கை. இந்த வீடியோவில் விவாதிக்கப்பட்ட அனைத்தும் ஒரு ஆற்றல் பயிற்சி. நீங்கள் அதை தவிர்த்துவிட்டால் தயவு செய்து திரும்பிச் சென்று அதை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் முழுமையற்ற அறிவு உங்கள் அமைப்பில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும். உங்களுக்குள் இருக்கும் சிவனை எழுப்ப முழு வீடியோவையும் கவனமாக பாருங்கள்.